Krish Veda channel கிருஷ்ணமூர்த்தியின் அன்பான வணக்கம். இன்று தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டத்தில் அமைந்துள்ள பட்டீஸ்வரம் திருக்கோயிலுக்கு உழவாரப்பணிக்காக ராஜபாளையத்திலிருந்து நமசிவாய உழவாரப்பணி மற்றும் உழவாரத்திலிருந்து சிவனடியார்கள் வந்துள்ளார்கள். அந்த காட்சியினை இந்த பதிவில் பதிவேற்றம் செய்கிறோம். இங்கு இந்த ஸ்தலத்தின் பெயர் துர்காஸ்தலம். பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் ஆலயம். தேனுபுரீஸ்வரர் ஆலயம் துர்காஸ்தலமாக பாவிக்கப்படுகின்றது. இந்த சன்னிதானம் ராகு தோஷ பரிகாரத்துக்கு உகந்த இடம். இங்கு வந்து அனைவரும் இறைவி தேனுபுரீஸ்வரை வணங்கி துர்க்கையம்மனையும் வணங்கி குடும்பத்தில் சுபிக்ஷங்களை பெற வேண்டி இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எங்கள் பணி உள்ள உழவார பணிகளில் சிவனடியார்கள் கலந்து கொண்டு இன்று இந்த சன்னிதானத்துக்கு தான் உழவார பணிக்காக வந்துள்ளார்கள்.
ம்.
ஸ்டாண்டு போட்டால் ஸ்டார்ட் ஆகும். ரெண்டாயிரத்தி மூணு ஏழு ஐம்பத்தி ஒன்று.
பூ வாங்கிட்டு போகணுமா?
செல்ஃபு இருக்கு.
ம் ம்.
நான்லாம் காலையில சுத்தமாக தான் எடுப்பேன் வண்டி. என்ன பேட்
இந்த கோயிலில் தினசரி கூட்டம் வருமா எப்படி? வெள்ளி செவ்வாய் டெய்லி ஒன்று.
டெய்லி கூட்டம் வந்துடும் நாங்கள். ம்.
துர்க்கையம்மன் வந்து வடக்கு பார்த்து இருக்குதுண்ணே, வடக்கு பார்த்து இருக்குது.
ஆ, துர்க்கை வடக்க, இது ராஜ சிவன் வந்து கிழக்க.
தேனுபுரீஸ்வரர் இல்லை இல்லை வடக்கு பார்த்து இருக்கும்.
அது வடக்கு வடக்கு
வடக்கு பார்த்து தெற்க.
துர்க்கையம்மன் வந்து வடக்கு பார்த்து இருக்கும். எல்லா கோயிலையும் வடக்கு பார்த்து தான் இருக்கும். ஒரே ஒரு கோயிலில் மட்டும் தெற்கு பார்த்து இருக்கும்.
ஆ, அவ்வளோதான். ம்.
இந்த திருக்குட ஒரு ஊரில் வந்து தெற்க பார்த்து அங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் துர்க்கையம்மன் வந்து தெற்க பார்த்துருக்கும். நல்ல உயரமான சிலை. இங்கே வந்து நல்லா அம்சமாக இருக்குது.
ஆ, இது பதினோரு அடி நாங்கள் பதினோரு அடி இது.
இது வந்து ஆ ஆ அதான் இது வந்து பெரிய சிலை தான், வடக்கு பார்த்து அமைந்துள்ளது.
சந்திராமுகம் கோயில்
இது வந்து ராகு தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணுவாங்களோ?
பரிகாரம் பண்ணுவாங்க, கல்யாணம் தோட்டம் இதெல்லாம் பண்ணுவாங்க.
கல்யாணம் தோஷம் இதுக்கெல்லாம். சரி சரி. இது நாலு பக்கம் வாசல் இருக்குது. அந்த தெற்கு வாசலில் பூட்டியிருப்பாங்களோ?
அது மேற்கு வாசல்,
மேற்கு வாசல் வந்து திறக்க மாட்டாங்க.
இல்லை, இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு வாசல்
அதுவும் பூட்டிருக்கும், மேற்கு வாசலும் பூட்டிருக்கும்.
ரெண்டு வாசம்.
சரி சரி.
அதிக நடமாட்டம் ரெண்டு தான், அதனால இதை மட்டும் ஓப்பன் பண்ண வச்சுருக்கோம்.
ஆ ராஜபாளையத்துலேருந்து உழவார பணிக்கு வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
எங்கள் குரூப் பூரா வரும், சிவனடியார் பூரா வருது. இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் இங்கே தான் இருப்போம்.
ஆ
அதான் எல்லாத்தையும் பார்த்து மக்களுக்கு தெரியட்டும்.
ம்
பக்கத்தில் இருக்க கோயிலே கும்பிடாமல் இருக்காங்க நிறைய பேர். என்ன இது நம் உங்கள் பேர்?
நீங்கள் என் பேர் சம்பூருங்க. சம்பூர் சம்பூர்.
சம்பூரா? எந்த ஊர்?
ஆ ஆ இந்த பட்டீஸ்வரம் தான், பட்டீஸ்வரம் தான்.
இந்த ஊர் தானே? சரி, என்ன உங்கள் சம்பவம், அந்த நடந்த சம்பவத்தை சொல்லுங்கள்.
அந்த அம்மன் கோயில் வந்துங்க ரெங்கநாதபுரத்தில் அம்மன் கோயில்னு ஒன்று, கிளியூருக்கும் பக்கம், கிளியூருக்கும் பக்கம், கிளியூர் கிளியூருக்கும் பக்கத்தில் அம்மன் கோயில்.
ரங்க எந்த ஊர் பக்கம்? கிளியூர். கிளியூர் பக்கத்தில் அம்மன் கோயில். சரி.
அது வந்து ஒரு ஐயர் வந்து கேஸ் நடத்திருக்காருங்க.
ஆ சரி.
அந்த அவர் சொந்த பூர்வீக நிலத்தை கேஸ் தீர்ப்பாகாதுங்கும் போது அப்படியே கிளம்பிட்டாங்க ஊரை விட்டு.
ஆ சரி.
கிளம்பி இப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க.
ஆ ஆ
அந்த கோயிலில் ரொம்ப மோசமான பாரம்பரிய கோயில் மாதிரி இருந்துச்சு.
சரி.
அது சாப்பிடும்பொழுது அந்த இடத்துல அவங்க உட்காந்து வேண்டிக்கிட்டு என்ன இன்னும் தெரியாமல் அவங்க போயிட்டுருக்காங்க.
ஆ ஆ ஆ
போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கேஸ் நடத்துகிற வக்கீல் அன்னைக்கு தீர்ப்பு, அன்னைக்கு அவங்க கேஸ் நடக்கிற வக்கீல் வந்து இது மாதிரி கேஸு தீர்ப்பாயிடுச்சு, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு சென்னைக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சென்னைக்கு கூப்பிடும்போது இவங்க அப்படியே திரும்பி போயிடுறாங்க.
ஆ
போகும்போது அங்கே போனது பிற்பாடு கேஸ் தீர்ப்பாகி இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஏதோ ஒரு பொம்பளை போல மாதிரி சாட்சி சொன்னதான் அவங்க சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
சாட்சி சொல்லிட்டு அவங்க பக்கம் தீர்ப்பாயிடுச்சு.
ஆ
தீர்ப்பானதுக்கு பிற்பாடு உடனே கோயிலுக்கு வந்து மூணு லட்ச ரூபா நன்கொடை கொடுத்தாங்க.
ஆ அந்த கோயிலுக்கு என்ன கோயில்?
ஆமாம், அம்மன் கோயில்.
அம்மன் கோயில். அம்மன் பேர்?
அது அவன் அது பேர் என்னமோ அம்மன் சொல்லுவாங்க, அம்மன் கோயில். அது கிளியூருக்கும் பக்கத்தில் ரோட்டு ஓரமாக ரங்கநாதபுரம், இருபத்தி எட்டு ரங்கநாதபுரம்
கிளியூர் பக்கத்துலையா? கிளியூர் பக்கத்தில். அந்த ஊர் பேர்? ரங்கநாதபுரம். இருபத்தெட்டு ரங்கநாதபுரம். அங்கே அமைஞ்சுள்ள அம்மன் கோயில்.
அம்மன் கோயில் ரோட்டு ஓரமாகவே இருக்கும்.
ரோடு ஓரமாக இருக்குது. சரி சரி.
ஆமாங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பிற்பாடு அவங்களுக்கு நன்கொடை கொடுத்து ஒரு இருபது இருபத்தி மூணு லட்ச ரூபா கொடுத்து அவங்க அந்த கோயிலை வேலை பார்த்தாங்க.
ஆ ஆ
அவங்க வச்சு இப்போ கும்பாபிஷேகம் நடந்துருக்கு
அதான் இந்த ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு இது நடக்கத்தான் செய்யுது.
நடக்குது.
அதை மக்கள் வந்து உணர மாட்டேங்கிறாங்க.
ஆ அதுக்கு சொல்ல வரேங்க.
இல்லை இருக்குங்க.
உண்மைங்க, இருக்குது,
ஆமாம் ஆமாம்.
அதாவது
அதான்.
நடந்தது இருக்குங்க. அது மாதிரி
ம் அது நிறைய பேர் அந்த அதான் சொல்கிறேன், பக்கத்துல இருந்தே கோயிலுக்கு போகாதவங்களும் இருக்காங்க.
கடவுளுடைய ஒரு கடவுளுடைய ஒரு இது இருக்கு.
ஆமாம். இன்னொன்று, அவர் உத்தரவு இல்லாமல் அங்கே வர முடியாது.
இருக்குங்கிறது இருக்குங்க, இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இல்லை.
ஆமாம். இல்லைன்னா இல்லை, அவ்வளோ. நன்றி வணக்கம்.
அதாவதுங்க இப்போ இப்போ நாங்களே ஐயப்பன் கோயில் அடிக்கடி போவோம்.
நன்றி வணக்கம். ஆ
வருஷம் வருஷம் போவோம், இடையில மாதம் மாதம் போவோம்.
ம்
அது நமக்கு வந்து அந்த கொடுப்பனை அந்த அழைக்கணும், அவர் அழைச்சா தான் நம்ம போக முடியும்.
இருக்கு இருக்கு. ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான். அழைச்சா தான் போக முடியும்.
அது மாதிரிங்க ஒவ்வொரு சாமியும் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து அழைச்சா தான் நம்ம போக முடியும்.
சரி, பரவாயில்ல. அதான் உங்கள் ஏதோ நீங்கள் உங்கள் இது வேண்டுதல் எங்களுக்கு எங்களை கொண்டு வந்து விட்டுருக்கு இந்த கோயிலில் இன்னைக்கு
இல்லைன்னா எவ்வளோ முயற்சி பண்ணாலும் போக முடியாது. அது நல்லா தான் நடக்கட்டுங்க, நல்லா இருக்கட்டுங்க.
நடக்கணும். சரி சரி. நன்றி வணக்கம். சரி சரி.
சரி, நாங்கள் ராஜபாளையம், தென்காசி, குற்றாலம் அந்த பக்கத்துல இருந்து வந்தோம்.
குற்றாலம்
அதான்
அது பூர்வீக சொத்து, நல்லா அதிகமான சொத்துங்க. அது கேஸு யார் போட்டாங்கன்னு தெரியல.
கோயில் உள்பிரகாரம் சிவனடியார்களாக வந்து உட்கார்ந்துருக்காங்க. உழவார பணிக்கு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
போங்கம்மா, வாங்க.
அடியார்கள் அனைவரும் உழவாரப்பணி மேற்கொண்டு வருகிறார்கள். எல்லாம் ரெடி ஆயாச்சா? எல்லாம் ரெடி ஆயாச்சுன்னு
டிக்கெட் இருக்கேன், எதுக்கு?
இந்த பணி தான் பெரிய பணி.
ஆமா, இந்த பையன் தான் அடுத்த
ஆ, அடுத்த பணிக்கு போகும் வண்டி.
ஆரம்பிச்சிட்டாங்க பண்ண.
அது ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாங்க, இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ. ஆமாம் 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 ஆமாம். வா சந்தோஷங்க. ஆளக்கானா இருக்கானா? வர வர.
என்ன வேலையை பார்க்கலாம்? வார பணி சமையல் நடக்குது. டீ போட்டாச்சா? என்ன சந்தோஷ் குளிக்க போகும்போது அரை மணி முடியாது. வெளியில் ஆ ஆற்றுக்கு போகிறோம், வெளியில் ஓடி.
சும்மா பலசரக்கெல்லாம் தூக்கிங்க, அடிக்கிறீங்களே, நாங்க பார்த்து பார்த்து எடுத்துக்கிறோம். ஐயா.
கும்பகோணம் மாவட்டத்தில் உள்ள பட்டீஸ்வரம் என்ற இடத்தில் தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் உள்பகுதியை உள்பகுதியில் நான்கு கோபுரங்கள் அமைந்துள்ளன. இது வந்து துர்கா ஸ்தலம் அமைந்துள்ள ராகு தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு உரிய சன்னிதானம். இங்கு தெப்பக்குளம் தெப்பக்குளத்திற்கு தண்ணீர் வருகின்ற காட்சியை பார்க்க பிரமிப்பாக இருக்கிறது. இது பின்னால் செல்லும் ஆற்றிலிருந்து வருகின்ற தண்ணீரை இங்கு தெப்பக்குளத்தில் நிறைவதற்காக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. சிங்க வாயிலிருந்து வருவது போல காட்சி கொடுத்திருந்தது. ஆனந்தமாக அன்னம் என்ற வாத்து. ஆஹா, அற்புத காட்சி. ஹாய், பாரு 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 தா.
ஏ என்ன பார்க்குற? ஏ வாத்து வாத்து பார்க்கியா? வாத்து வாத்து. ஞானவாவி தெப்பக்குளம்.
எப்படி வைங்க போனேன்.
ம்
எப்ப நீ அடிக்காத. திடீர்னு ரெண்டு பேரும் நிக்கிறியோ? நல்லா தெரிகிற தெரியல, உனக்கு கண் தெரியறது இல்ல. உன்னால வச்சுன்னு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு.
ம் டார்க்காக இருக்கும் முகம், முகம் டார்க்காக இருக்கும்.
கோபுரம் தெரியுதா? கிட்ட வாங்க,
எப்படி வந்தாலும் டார்க்காக தான் இருக்கும். வெளிச்சம் வெளிச்சம் வெளியிலேருந்து வருதுல்ல, வெளியிலேருந்து வரும்போது வெளிச்சம் இருக்க டார்க்காக தான் இருக்கும்.
கிட்ட வந்தா ஆமா, ஆ இப்ப தெரியாது. ம் ம்
ஓகே, போகிறதா வெளிச்சம் வரும். ம் ம் ம்
எதுக்கு அப்படியே திரும்புங்க கொடி மரத்தோட. ம் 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 ஆ ஆ சரி. கோயிலுக்கு வந்திருக்கோம் சாமி கும்பிட, அவ்வளோதான். இன்னைக்கு வேலையே இல்லை. போகிறோமா வீடு.
இது என்ன மேலே ஏற்றி கொண்டு வராங்க பொக்கலைங்க.
ம்.
பொக்கலைங்களையும் மேலே ஏற்றி கொண்டு வராங்க எல்லாரும். காசு ஒன்றும் இல்லைனாலும் செலவு எப்படியாவது வந்துடுது பார்த்தீங்களாங்க.